இன்றைக்கி ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷனில் ஒரு முக்கியமான நாள் ரிசர்ச் ஹப் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டியை இன்னாக்ரேட் பண்ணியிருக்கோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டுனது நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இந்த விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் லான்ச் பண்ணணும்னு இருந்தோம் அதுக்கு ஒரு அருமையான சீஃப் கெஸ்ட் வந்து இன்னைக்கு உமாராணி மேம் அப்புறம் அன யூனிவர்சிட்டி டேரக்டர் ரிசர்ச் இன்றைக்கி அவங்க தான் அதை லான்ச் பண்ணாங்க ரிசர்ச் கப்பில் எங்களுக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் ஆன் ஆன்கோயிங்கில் இருக்குது ஐசிஎம்ஆர் டிஆர்டிஓ ஏஆர்என்டிபி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் ரிசர்ச் ஐஐடி கவுஹாத்தி மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த ரிசர்ச் கப் ஃபெசிலிட்டியில் நடக்க போகுது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் குரோர் ஒருத்துள்ள ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ வாங்கியிருக்கோம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் அட்டல் இன்குபேஷன் சென்டரில் வேற ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன்குபேட்டர் இன் இந்தியா இலி ஒரு டுவெண்ட்டி குரோர் ப்ராஜெக்ட் வந்து அடல் இன்குபேஷன்ஸ்லேயே இருக்குது இந்த ரிசர்ச் ஃபெசிலிட்டி மூலமாக நிறையா ரிசர்ச் ஃபைண்டிங்ஸும் நிறைய பப்ளிகேஷனும் நிறைய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம் ஆல்ரெடி இந்த ரிசர்ச் கப் மூலமாக பத்து ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரிசர்ச் கப் கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டயே நிறைய பேட்டன் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கு இந்த ரெண்டு வருஷத்தில் இந்த ரிசர்ச் கப்புக்காக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பேட்டன் கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து வந்து so, ஒரு <laughs> <laughs> <Pardon>? என்தூசியாஸ்டிக்காக ஒர்க் பண்ணுறதை பார்க்கும்போதே இங்கே உள்ள என்விரான்மெண்ட் எனக்கு தெரியுது நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுது ரெண்டாவது இவங்க ஒரே கேம்பஸ்க்குள்ளார நிறைய இண்டஸ்ட்ரீஸும் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்கும் இவங்க இதுவரையும் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி ஒரு மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் ரெக்கக்னேஷன் வச்சுருந்தாங்க நினைக்கிறேன் பட் இப்போ அம்மா என்னஸில் புதுசாக நாங்கள் நிறைய ரிசர்ச் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ரீசண்ட்டாக நல்ல இன்ஸ்டியூட்ஸ் அதை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறோன்னா என்ன ஏர் ஆஃப் ரேங்கிங்கை வச்சு என் இயர் ஆஃப் ரேங்கிங் டூ ஹண்ட்ரடுக்குள்ளார இருந்தாலும் இல்லை அவங்க மொத்தம் நம்பர் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸில் டூ தேர்ட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் அக்ரெடிடேஷன் எம்பிஏ அக்ரடிடேஷன் வாங்கியிருந்தால் அதுக்கு வந்து நம்ம ரிசர்ச் இன்ஸ்டியூட் ரெக்கக்னேஷன் கொடுக்கலான்னு புதுசாக ஒரு இது கொண்டு வந்திருந்தோம் அதில் வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆல்ரெடி இன்ஸ்டியூட் ரெக்கக்னேஷன் வாங்கியிருக்காங்க இப்போ ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ் இந்த இன்ஸ்டியூஷனுக்கும் இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் மோஸ்ட்லி இந்த இன்ஸ்டியூட் அட்மிஷன் கிடைச்சிரும் இட்ஸ் ஆல்ரெடி அப்ரூவ்ட் அண்ட் நாங்கள் இந்த ஆர்டர்ஸ் மட்டும் என்ன அனுப்பாமல் இருக்கோம் மோஸ்ட்லி அவங்களுக்கு அது கிடச்சிரும் இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே உள்ள எல்லா யாரெல்லாம் எலிஜிபிள் சூப்பர்வைசர்ஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே கைட் பண்ணலாம் கண்டிப்பாக இந்த ரிசர்ச் என்விரான்மெண்ட் இங்கே வந்து இம்ப்ரூவ் ஆகுன்றதை எதிர்பார்க்கவே ஆல் தி பெஸ்ட் சார் தேங்க் யூ